சரி, விஜயோடைய ஸ்பீச் என்ன ஃபைனலாக என்ன ஸ்பீச் அப்படின்னா ஆரம்பித்தார். எனக்காக நீங்கள் வந்து தேட்டரில் வாசலில் வந்து நிற்கிறீங்கல்ல, நின்னீங்கல்ல ரசிகரில், உங்களுக்காக ஒரு பிரச்சனை அப்படின்னா உங்கள் வீட்டு வாசலில் வந்து நிற்பேன் நான் அப்படின்னு சொன்ன உடனே கூட்டம் அல்ல ஆரம்பிச்சுது, தெறிக்க ஆரம்பிச்சுது. அதுக்காக தான் அங்கே வந்திருக்கிறேன். இந்த முப்பத்தி மூணு வருஷம் என்னை நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கல்ல, அடுத்து ஒரு முப்பத்தி மூணு வருஷம் முப்பது வருஷம் நான் உங்களை பார்த்துக்கிறேன். இதை வந்து வெறும் மேடைக்காக சொல்ல, வாய் இதுக்காக சொல்ல, ஆத்மார்த்தமாக சொல்கிறேன் நான். ஏன்னா நீங்கள் கொடுத்த வாழ்க்கை தான் இது. உங்களுக்கு ஏதாவது ஒன்று செஞ்சாகணும். இதை தவிர குட்டி ஸ்டோரி ஒன்று சொல்ல போகிறேன்னு ஒன்று அரங்கமே என்னையா குட்டி ஸ்டோரி, இந்த குட்டி ஸ்டோரிக்குள்ளே தான் ஒரு ஸ்டோரி உள்ளே வைப்பார் அப்படின்னு பார்த்து வழக்கம் போல் ஆரம்பித்தார். வந்து ஒரு மழைக்காலம், ஒரு கர்ப்பிணி பெண்ணு ஒரு ஆட்டோவில் போய் ஏறுறாங்க, ஹாஸ்பிட்டலில் இறக்கி விடுங்கன்னு. அந்த ஆட்டோக்காரர் ஹாஸ்பிட்டலில் இறக்கி விட்டோடனே ஒரு குடை எடுத்து கையில் கொடுக்குறாரு, நனைஞ்சிடாமல் போமா அப்படின்னு. இது எப்படி நான் திருப்பி கொடுக்க போகிறேன் அப்படின்னு அந்த அம்மா கேட்குறாங்க. இல்லை, யாராவது இது தேவைப்படுறவங்களுக்கு நீங்கள் கொடுத்துருங்க அப்படின்னாரு. அந்த ஹாஸ்பிட்டலில் போனால் ஒரு பெரியவர் வந்து போகிறதுக்காக ரொம்ப மழையில் போகிறதுக்காக நின்றுட்டு இருக்காரு. இந்த கொடையை வச்சுங்க அப்படின்னு அவரும் அதே கேள்வி கேட்குறாரு. அதே தான் நீங்கள் யாருக்காவது தேவைப்படுறவங்களுக்கு கொடுங்க அப்படின்போது அவர் வந்து பஸ்ஸில் ஏற போகிறதுக்கு முன்னாடி அந்த பஸ் ஸ்டாண்ட் வாசலில் பூ வைக்கிற ஒரு அம்மா ஒரு நடுக்கத்தில் மழையில் ஒரு தட்டியை பிடிச்சி நிற்கிறாங்க. அவர் என்ன பண்ணுறாரு, எத்துமா இந்த கொடையை கொடுத்துட்டு பஸ்ஸில் ஏறிடுறாரு. வந்து ஏன்னா பஸ்ஸில் ஏறின பிறகு தேவைப்படாதுன்னு. அப்போ என்ன பண்ணுறாங்க, அந்த பூவெல்லாம் கட்டி எல்லாத்தையும் வந்து கடையெல்லாம் முடிச்சுட்டு ஏற கட்டிட்டு கொடை எடுத்துகிட்டு போகிறாங்க வீட்டுக்கு, நனையாமல் போகிறாங்க. அங்கே போன பிறகு தான் தெரியுது, அந்த கொடையை கொடுத்த அந்த ஆட்டோக்காரர்களை அவருடைய அம்மா தான் இந்த அம்மா. நீங்கள் எது பண்ணாலும் உங்களுக்கு வந்து உங்ககிட்ட சேரும். இதில் ஒரே தத்துவத்தோடு ஒரு குட்டி கதையில் முடிச்சுட்டாருங்க. வந்து நீங்கள் நல்லது பண்ணால் உங்ககிட்ட நல்லது சேரும், கெட்டது பண்ணீங்கன்னா கெட்டது வந்து சேரும், எது பண்ணாலும் அதை சுற்றி உங்களை தான் வந்து சேரும் அப்படின்னு இந்த பிரமாதமான அப்ளாஸ் அடிச்சுது. முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் ஒரு சின்ன சின்ன உதவி பண்ணுங்க. அதை பண்ணும்பொழுது அதில் இருக்கிற சந்தோஷம் வேறு எதுலையுமே கிடையவே கிடையாது. அதை விட பெரிய சந்தோஷம் என்ன சந்தோஷங்க வந்து ஒருத்தன் வந்து வெள்ளத்தில் த தத்தளிக்கிறான் அப்படின்னா அவனுக்கு ஒரு படகை கொடுங்க. கொடுத்தீங்கன்னா பாலைவனத்தில் உங்களுக்கு ஒரு ஒட்டகமே வரும். இதுதான் இதுதான் வாழ்க்கை. இதில் வந்து நீங்கள் பழி வாங்கணும்னு ஒரு எண்ணத்தோடு இது பண்ணாதீங்க. உங்கள் எதிரியாக இருந்தாலும் சரி, விரோதியாக இருந்தாலும் சரி, அவனை பழி வாங்கணும்னு தயவுசெய்து நினைக்கவே நினைக்காதீங்க. மன்னிச்சு விட்டு பாருங்க. உங்களுக்கு மன்னிச்சு மட்டும் விட்டு பாருங்க. நீங்கள் வாழ்க்கையில் எங்கேயோ வருவீங்க, உங்களுக்கான ஆத்ம திருப்தி அங்கே வரும். இங்கே பழி வாங்குறதுக்காக நம்ம வரல, இதுதான் உண்மை அப்படின்னு ஆரம்பித்து பேச ஆரம்பிச்சது தான் அரங்கம் கைத்தட்ட ஆரம்பிச்சு. லைஃப்பில் முன்னேறவங்களுக்கு வந்து எதிரி அவசியமாக இருக்கணுங்க. அந்த எதிரி எப்படியாப்பட்ட எதிரியாக இருக்குன்னா சும்மா வந்து போகிற எதிரியாக இருக்கக்கூடாது, வலுவான எதிரியாக இருக்கணும். அப்படி ஒரு வலுவான எதிரியை தான் நான் வந்து சந்திச்சுட்டு இருக்கேன்னு சொல்லாமல் சொன்னது.